அருள்வாக்கு இன்று. அருள்மொழி மத்தேயு 7 முதல் 24 வரை. நான் சொல்லும் இவ்வார்த்தைகளைக் கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டைக் கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். வார்த்தை வாழ்வாக இன்றைய அருள்வாக்கு மூலம் இயேசு நாம் பாறையின் மீது கட்டிய வீட்டைப் போல் வாழ அழைப்பு விடுக்கிறார். நம்மில் பலர் ஆழ்ந்த விசுவாச குறைவால் அங்கும் இங்கும் அலைந்து சீர்கெட்டு தன்னிடம் உள்ளதையும் தொலைத்துவிட்டு நிர்கதியாய் நிற்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். பிற சபையினர் மோகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இது செல்பவர்களின் மன இறுக்கம்தான் காரணம். செல்கின்ற சபையில் கொஞ்ச நேரம் கத்தி தங்கள் இறுக்கங்களைக் கொட்ட அழுத பிறகு கொஞ்சம் நிம்மதி என்று நினைத்து ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இது நிரந்தரமல்ல. தனிமையில் அமைதியில் இறைவனை உணர்வுபூர்வமாக தரிசிப்பதே சிறந்த வழி. இதுவே பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு. இதையே இயேசு விரும்புகின்றார். உணர்வுபூர்வமாக இறைவனோடு உரையாட வேண்டும். உணர்ச்சியினால் கத்தி ஆடுவது செபமல்ல, அறிவீர். சுயாய்வு. 1. என் விசுவாசம் ஆழ்ந்த வேர்களைக் கொண்டுள்ளதா? 2. ஆர்ப்பாட்டம் இல்லாமல் இறைவனை தரிசிக்க என் முயற்சி என்ன? இறைவேண்டல். அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு உறுதியான விசுவாசத்தை ஆழப்படுத்த வரம் தாரும். ஆமென்.